திருச்சபை மூலமாக மீட்புன்னா என்ன? திருச்சபைக்கு தான், இரண்டாயிரம் வருட பாரம்பரியத்திற்கு தான் எது இயேசு சொன்னது, எது இயேசு சொல்லாது, எது மீட்புக்கு தேவைப்படுகிறது, எது மீட்புக்கு தேவைப்படாது என்று மட்டுமல்லாமல் எதெல்லாம் விண்ணரசின் மறைபொருள் பாருங்க, இயேசு தனியாக அழைச்சிட்டு போய் சொல்லித் தருகிறார். யாருக்கு? சீடர்களுக்கு. மத்தேயு பதிமூணு பத்துலேருந்து படிச்சிங்கனாலும் சரி, மார்க்கு நாலில் பத்துலேருந்து பன்னெண்டு படிச்சிங்கனாலும் சரி, அடுத்து லூக்கா எட்டில் பத்து படிச்சிங்கனாலும் சரி. லூக்கா எட்டில் பத்து என்ன சொல்கிறது? மறைபொருள் அறிய உங்களுக்கு, அதாவது விண்ணரசின் மறைபொருள் அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மார்க் நாலில் என்ன சொல்றாரு? புறம்பே இருக்கிறவங்களுக்கு அந்த பொருள் புரியக்கூடாது, அதனால் நான் உவமைகள் வாயிலாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்றார் அல்லவா? அப்ப இந்த மறைபொருள் யாருக்கு கொடுத்து வைத்திருக்கிறது அறிய? மறைபொருள் அறிய உங்களுக்குன்னா அந்த இடத்துல உங்களுக்கு யார்? அதான் திருச்சபை என்று நம்புகிறோம். ஏனென்றால் அந்த சீடர்களை தனியாக அழைத்து சென்றார். அங்கே ரெண்டு குரூப், எல்லா அவருடைய பேச்சை கேட்ட அனைவரையும் வைத்துக்கொண்டு இதை சொல்லவில்லை, தனியாக அவர்களை அழைத்து சென்று ஒரு கூட்டம், ஒரு சிறிய கூட்டத்தை அழைத்து செல்கிறார். அந்த சிறிய கூட்டம்தான் இந்த மறைபொருள் அறிந்த கூட்டம். அதுதான் திருச்சபை என்று நம்புகிறோம். வாய்மொழியாக மறுவழியில் வந்த நற்செய்தி என்று நம்புகிறோம். அதனால் இந்த திருச்சபை இந்த சுருளேட்டுக்கெல்லாம் இப்படிதான் பொருள் எடுக்க வேண்டும், இப்படி பொருள் எடுத்தால்தான் அவர் சொன்ன செய்தி கடவுளின் குடும்பம் என்ற அந்த செய்திக்கு நாம் சென்றடைய முடியும், நிறைவு நிலையை பெற முடியும் என்று திருச்சபை நமக்கு சொல்லித் தருகிறது. அதான் சிசிசியில் பார்க்கிறோம். குறிப்பாக நானூற்றி அறுபது, ரெண்டாயிரத்தி ஒம்பது, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த விண்ணரசின் மறைபொருள் என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். இதுதான் அங்கே மறைக்கப்பட்டது. ஏன் மறைக்கப்பட்டது? ஏன் என்றால் இந்த கடவுளை நேசிக்காதவர்கள், கடவுளின் குடும்பத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படாதவர்கள், விரும்பாதவர்கள், நீ விரும்பினால் இதை செய் அப்படின்னு சொல்றார் அல்லவா, அதுபோன்று விரும்பாதவர்கள் இருக்கிறார்கள். இந்த விரும்பாதவர்கள் விரும்புவது போல் நடித்து உள்ளே வந்துவிடக்கூடாது. அதனால் அங்கே உண்மையை மறைக்கிறார் இயேசு. மறைத்து கொண்டதாக இவ்வளவு இடங்களில் ஒப்புக்கொள்கிறார் என்று பார்க்கிறோம். சரியா? எனவே சிசிசி அப்படின்னா என்ன? திருச்சபையுடைய இன்டர்பிரட்டேஷன்.
ஒருவருக்கு இல்லை என்றால் அவருக்கு மீட்பில்லை என்று நாம் புரிந்து கொள்கிறோம். எப்படி புரிந்து கொள்கிறோம் என்றால், அவர்களுடைய நம்பிக்கை வேறு, நம்முடைய நம்பிக்கை வேறு. மற்ற கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை என்ன என்று பார்த்தோம், வாசித்தே காட்டிட்டேன். எனக்கு கடவுள் உதவ வேண்டும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. கத்தோலிக்கருக்கு நம்பிக்கை என்னவென்றால், நான் கடவுளுக்கு உதவ வேண்டும், அது கத்தோலிக்க நம்பிக்கை. இரண்டும் ஒன்றாகவே முடியாது. அதனால் நீங்கள் வேறு மதம், நாங்கள் வேறு மதம். கடவுளுக்கு எப்படியா நீ உதவுவ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், கேட்கணும். அதுதான் அந்த ஊதாரி மைந்தன். எல்லா ஓமையிலையும் பார்க்கலாம். மெயினாக ஊதாரி மைந்தனில் பார்க்கிறோம், அந்த தந்தை அந்த மகன் என்று திரும்புவான் என்று எதிர்நோக்கி இருப்பார். அந்த எதிர்நோக்கும் பொழுது அந்த மகன் திரும்பி வந்தால் அவன் அந்த தந்தைக்கு உதவுகிறான். இந்த மகன் ஏன் பிரிந்து சென்றான்? தந்தை தனக்கு உதவவில்லை என்று பிரிந்து செல்கிறான். தந்தை தனக்கு உதவ வேண்டும் என்பது அவனுடைய நம்பிக்கையாக இருந்தது. அதனால் அவன் பிரிந்து செல்கிறான். இதுதான் மற்ற பிரிந்து சென்ற மற்ற கிறிஸ்தவ சபைகளுக்கும் இதுதான். இவர்களெல்லாம் என்ன எதிர்பார்த்தார்கள் என்றால், கடவுள் தனக்கு உதவ வேண்டும் அப்படின்னா திருச்சபை தனக்கு உதவ வேண்டும், நான் திருச்சபைக்கு உதவக்கூடாது, திருச்சபை எனக்கு உதவ வேண்டும் என்று மார்ட்டின் லூத்தர் எதிர்பார்த்தார். அந்த உதவி திருச்சபை செய்யவில்லை, அதனால் வெளியேறினார். அதுபோன்று யாரெல்லாம் எதிர்பார்த்தார்களோ அவர்களெல்லாம் வெளியேறினார்கள். வரலாறு என்ன சொல்கிறது என்றால், பாவ மன்னிப்பு சீட்டுக்கு எதிராக இவர் பேசியதால் வெளியேறினார் என்று சொல்கிறது. பாவ மன்னிப்பு சீட்டையும் பார்ப்போம். பாவ மன்னிப்பு சீட்டை பற்றி மார்ட்டின் லூத்தர் பேசும்பொழுது என்ன செய்தார் என்றால்,